ஹாய் உறவுகளே, யாரோ ஒரு லைக் போட்டிருக்கீங்க. Thank you so much. கேட்காம லைக் போட்டுருங்க அப்படியே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. இணைய இரவு வணக்கம். வாங்க மகி குட்டி, welcome. வாங்க, வருக வருக. வரவேற்பு பலமா இருக்கிறது. இலையெல்லாம் போட்டு சூப்பரா. நீங்க தான். நான் thank you so much மகி குட்டி, thank you so much. இந்த மாதிரி நம்ம பிரதர் மாதிரி எல்லாரும் வந்து என்ட்ரி ஆகும்போதே உங்களுடைய லைக்கை சப்போர்ட்டை கொடுத்துருங்கப்பா. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்களும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்க நம்ம ஓட்டேரி நிறைய பிரதரை காணோம், கமல் பிரதரை காணோம். எங்க இவங்கெல்லாம் எங்க போனாங்க? வருவாங்க. ஹாய் நாகுலேஸ்வரன், ஹாய். லைக் போட்டுருங்க. இனிமே தான் வருவாங்க. ஆமாம் ஆமாம், வரட்டும் வரட்டும். வரட்டும் வரட்டும். బయట ఏదేదో ఉంటుంది సౌండ్. అమ్మా, ఆ చేప కట్ చేసి ఫ్రై చేయాలి. నేను చేస్తాను తర్వాత. ఆ? ఆ. నీకు పుదీనా తోయలు పట్టావా? తింటావా చేసినాక? లేదా? అది కరెక్ట్గా చెప్పు.
మరి ఏం చేయకూడదు?
తింటావంటా చేస్తాను, లేదంటే అది అట్నే ఫ్రిడ్జ్లో పెట్టేస్తాను. ఊరికే అవి ఎనీ టైం వేస్ట్ చేసుకొని చేసేది వేస్ట్ కదా.
తింటా.
Thank you so much Ramesh. Hi Sayanandan, வித்தியாசமாக இருக்கு உங்கள் பேருங்க. Thank you so much like போட்டதுக்கு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா சொல்லுங்க. ஐடியா அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பிடிக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மகி, இன்னைக்கு டே எப்படி போச்சு உங்களுக்கு? வணக்கம் ஜோசப். கொஞ்சம் பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு நிறைய பரவாயில்லையா இருக்கும். Hi Sekar, welcome.
நான் துபாய்ங்க. நீங்க? Thank you. கேட்காம இன்னொரு லைக் போட்டுக்கோங்க. மிக்க மகிழ்ச்சி பிரதர். மகிழ்ச்சி, சிறப்பு. உங்களோட கமெண்டை நான் பின் செய்து வைத்திருக்கிறேன் பிரதர். மகிழ்ச்சி. நீங்க இந்தியாவா? ஓகேங்க. நான் துபாய். என் கணவர் பர்மா. அசோக் ஹாய்.
ஹாய் மகி. வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா?
மகி உங்களுக்கு பிரதர் எங்க ஆத்துக்கார் மாமா வந்து ஹாய் சொல்றாரு. ஹாய் திசைகள். ஹலோ.
திசை காட்டும் கருவி அப்படியா?
என்னாச்சு உதய்? கமெண்ட் போட்டு டிலே பண்ணிட்டீங்க. ஹாய்.
ஏன்னா அவர் தான் சப்போர்ட் பண்ணாங்க.
யாருங்க?
குட்டி குட்டி.
ஓ, மகி குட்டி பிரதரா? வந்தாரா? ஓகே. அப்படிங்களா உதய்? ரொம்ப ஹாப்பிங்க. ரொம்ப நல்லது. டாடிமா, உதய் அவருக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா, விஷ் பண்ணுங்க.
Congrats brother, congrats.
ஆமா. ஹாய் முத்துக்குமார்.
கங்க்ராட்ஸ். எப்படி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ராஜேந்திரன். என்னோட பேர் சுமிங்க.